அன்பர்களே, நயின் நகர வாசலில் ஒரு அனாதை கைம்பெண் தம் ஒரே மகனின் உடலை தூக்கி கொண்டு துயரத்தின் உச்சத்தில் இருக்கிறார். அவரது கண்ணீரும் உள்ளத்தின் துக்கமும் ஊரே அறியும். அந்த கைம்பெண் தமது மகனின் உடலை தூக்கி கொண்டு வந்தபோது அவருடைய கண்கள் வெறும் கண்ணீரால் நிரம்பியிருக்கவில்லை. அது நம்பிக்கை இழந்த, எதிர்காலமற்ற ஒரு வெறுமையை சுமந்திருந்தது. அவரை பொறுத்தவரை அவரது வாழ்வின் கதவு நிரந்தரமாக அடைக்கப்பட்டு விட்டது. நயின் நகரத்து பெண் தனிமையாக இல்லை. அவருடன் பெருந்திரளான மக்களும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் அவரது துயரத்தை பகிர்ந்து கொண்டனர். அந்த தாயின் துக்கத்தைக் கண்டு அவர்களும் வருந்தினார்கள். கூட்டம் இருந்தது, ஆனால் நம்பிக்கை இல்லை. கண்ணீர் இருந்தது, ஆனால் ஆறுதல் இல்லை. நயின் நகர வாசலில் இயேசுவை கண்ட அந்த தாயின் உள்ளம் பெரும் பாரத்தோடு இருந்தது. கைகள் மகனின் உடலை தாங்க, இதயம் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. அப்போது இயேசு சொன்னார், அழாதீர். அவர் அழாதீர் என்றபோது அது அந்த தாய்க்கு மட்டும் சொல்லப்படவில்லை, அது துக்கத்தில் மூழ்கியிருந்த அந்த நகரத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டது. இயேசுவின் செயல் அந்த இளைஞனை உயிர்ப்பித்தது ஒரு தனிப்பட்ட அதிசயம் மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் மொத்த சோகத்தையும் மாற்றிய ஒரு நிகழ்வு. அதுவரை கண்ணீரில் இருந்த கூட்டம் இப்போது கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று ஆர்ப்பரித்து கடவுளை போற்றுவதற்கு உதவியாக இருந்தது. நம் வாழ்வில் நாம் எவ்வளவோ கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் சுமந்து செல்கிறோம். சில நேரங்களில் எதிர்பாராத இழப்புகள் வரும்போது அந்த கனவுகள் இறந்து போனதைப் போல உணர்கிறோம். அந்த தாயை போல நாமும் ஒருவித துக்கத்துடனும் வெற்றிடத்துடனும் நடமாடுகிறோம். ஆனால் இயேசு நம் அருகில் இருக்கிறார். அவர் நம் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் முழுமையாக புரிந்து கொள்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். இரண்டாவதாக, அன்பின் தொடுதல். இயேசு அந்த பாடையை தொட்டார். இந்த தொடுதல் வெறும் உடல் ரீதியான தொடுதல் அல்ல, அது அன்பின், இரக்கத்தின், மீட்பின் தொடுதல். நம்முடைய துன்ப வேளையில் நம்மை ஒரு வார்த்தை சொல்லி தேற்றி நம் மீது அக்கறை காட்டும் ஒருவரை பார்க்கும்போது அது இயேசுவின் தொடுதலாக இருக்கிறது. நாமும் இயேசுவாக மற்றவருக்கு மாறினால் நலம்தானே. மூன்றாவதாக, கூட்டத்திலிருந்து கூட்டமாக மாறுவது. ஆரம்பத்தில் மக்கள் வெறும் ஒரு கூட்டமாக அந்த தாயுடன் இருந்தார்கள். ஆனால் இயேசுவின் அதிசயத்திற்கு பிறகு அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்த ஒரு சமூகமாக மாறினார்கள். ஜெபிப்போமா? அன்பான இறைவா, நயின் நகரத்து விதவையின் கண்ணீரை துடைத்து உதவினீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் உமது இரக்கத்திற்காக நாங்கள் ஏங்கி நிற்கின்றோம். மற்றவர்கள் மூலமாகவும் எங்களுடைய ஜெபங்களின் மூலமாகவும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். ஆமென்.